MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
அண்மை செய்தி. தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து துணை தேர்தல் ஆணையர் தலைமையில் சென்னை தலைமை செயலகத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ள நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் மாநிலங்கள் தோறும் தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இன்று சென்னை தலைமை செயலகத்தில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்திய தேர்தல் ஆணையத்தின் துணை தேர்தல் ஆணையர் அஜய் பது தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் தேர்தல் ஆணைய முதன்மை செயலாளர் மலை மாலிக், தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ மற்றும் தேர்தல் துறை அதிகாரிகளும் பங்கேற்று. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம். தலைமை செயலகத்தில் நடைபெற்று வரும் ஆலோசனையின் மேலும் பல்வேறு விவரங்கள் என்ன?
நாடாளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக காலை 12 மணிக்கு தொடங்கிய கூட்டம் என்பது 1:30 மணி அளவு நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்றார்கள். வாக்காளர் பட்டியல், வாக்குச்சாவடி மையங்கள், பணியாளர்கள் குறித்து அந்த கூட்டத்தில் கலந்தாலோசிக்கப்பட்டது. தற்போது தொடங்கி இருக்கக்கூடிய கூட்டம் அதாவது தேர்தல் நேரத்துல வாக்காளருக்கு இந்த பணப்பட்டுவாடா செய்வதை தடுப்பதற்குண்டான நடவடிக்கைகள், தேர்தல் நேரத்துல ஆவணம் இல்லாமல் பணம் எடுத்து செல்வது, அதை தடுக்கும் நடவடிக்கைகள் உள்ளிட்ட அம்சங்கள் குறித்தும், தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடக்கூடிய காவல் பணியில் ஈடுபடக்கூடிய காவலர்களுடைய எண்ணிக்கை இது தொடர்பாக தற்போது ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகள் பங்கேற்றிருக்கக்கூடிய கூட்டத்துல தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியும் பங்கேற்றிருக்கிறார். இந்த கூட்டத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக தேர்தல் பாதுகாப்பு தொடர்பாகவும் தேர்தல் நேரத்தில் வாக்காளருக்கு பண பட்டுவாடா செய்வதை தடுப்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளது. நாளை மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டம் என்பது வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக நடைபெறக்கூடிய கூட்டத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகள், எஸ்பிக்கள், மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரிகளும் எஸ்பிக்களும் பங்கேற்பார்கள். 2 நாட்கள் நடைபெறக்கூடிய கூட்டத்தின் வாயிலாக தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகள் தமிழகத்தில் தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி பாஸ்கர்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.